ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிக்கன் பிரியாணி. முதல்ல நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் பாருங்கள், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கடல் பாசி, சோம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் இது எல்லாமே வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இது இதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டுக்கிட்டு பொரியுது. ரெண்டு பச்சை மிளகா, அடுத்தது வெங்காயம். நான் இப்போ வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அங்கே நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த விழுதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இந்த வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ வந்து இந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம் நம்ம. இந்த இந்த ப அரைச்ச பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுன்னு நல்லா வதக்குங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா வதங் வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதோட சிக்கன் சேர்த்துக்கலாம். ம் எடுத்துட்டு இங்கே பாருங்க, சிக்கன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால தண்ணி விடுது. சிக்கனே நல்லா தண்ணி விடுது. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இங்கே பாருங்க, நல்லா வந்துட்டு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த நேரத்துக்கு வந்துட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் நிறைய லெமன் போட மாட்டேன், நீங்கள் திட்டமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட தயிர் போட்டு நல்லா கலரி விடுங்க. ஆன் பண்ணிட்டியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா சிக்கன்லாம் வெந்துருச்சு. நமக்கு கிரேவி பதத்தில் வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸால் வந்து ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்துட்டு நமக்கு சிக்கனே நல்லா தண்ணி விட்டதால் நான் எப்பயுமே ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைப்பேன். கடைசியாக வைக்கும்போது இதில் பாதி வைப்பேன். இப்போ ரெண்டரை கிளாஸ் இருந்தும்போது நான் நாலு எடுத்துக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. தண்ணி ஊற்றின பிறகு தான் டேஸ்ட்டு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்தப்போ கரெக்டாக இருந்தால் கூட தண்ணி ஊற்றின பிறகு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்தா தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி போடுறப்ப தண்ணியில் இருக்கத்தான் அப்சர்வ் ஆகும். இப்போ க தண்ணி ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி டேஸ்ட்டு பார்த்து செய்யுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நமக்கு வந்துட்டு இந்த கிரேவி கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாங்க. இது மாதிரி தம் போட்டுருங்க. ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஸ்லோவாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு உங்கள் பிரியாணியை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இதை பிரியாணி தம் போட்டு உடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரியாணி டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.